السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن أنس رضي الله تعالى عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: يأتي على أمتي زمان الصابر فيهم على دينه كالقابض على الجمر. رواه سلسلة الأحاديث الصحيحة. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகம் சார்ந்து சில விஷயங்களை இந்த மனித சமுதாயத்திற்கு ஒரு சிறந்த ஒரு உபதேசமாக நமக்கு கற்றுத்தராங்க. இவ்வாறு அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சில்சிலத்துல் அஹாதீசு சஹீஹா என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க: யஅதி அலா உம்மத்தி ஜமானுன், என் உம்மத்தினர் மீது ஒரு காலம் வரும், என் உம்மத்தினர் மீது ஒரு காலம் வரும். அஸ்ஸாபிரு ஃபீஹிம் அலா தீனிஹி, அந்த காலத்தில் தீனின் மீது நிலைத்திருப்பது என்பது கல் காபிலி அலல் ஜமரி, கையில் நெருப்பு கங்கை வைத்திருப்பதற்கு சமமாகும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அதாவது எந்த அளவிற்கென்றால் ஒரு தீனில நிலைத்திருப்பது கையில் நெருப்பு கங்கை வைத்திருப்பது போல என்றால் அந்த அளவிற்கு பலவிதமான குழப்பங்கள் நிறைந்த ஒரு காலத்தில் ஒரு மனிதன் அந்த தீனை எவ்வாறு பேணிக்கையாக பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தும் முகமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் இவ்வாறு உணர்த்தப்படுகின்றது. இந்த செய்தி சில்சிலத்து அஹாதீஸ் சஹீஹா என்ற நூலில் இரண்டாம் பாகம் 957ஆம் பக்கத்தில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, மற்றொரு ஹதீஸையும் இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. மக்களிடையே ஒரு காலம் வரும், மக்களிடையே ஒரு காலம் வரும். அந்த காலத்தில் ஒரு மனிதன் தன் பொருளாதார வளத்தின் பெருக்கத்தை ஹலால் ஹராம் என்றெல்லாம் பார்க்க மாட்டான்.
ஹலால் ஹராம் எல்லாம் பார்க்க மாட்டான். எந்த வழியிலாவது சம்பாதித்து வளப்படுத்தவே அந்த மனிதன் விரும்புவான் என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை பார்க்கின்ற பொழுது, குழப்பமான சோதனை மிக்க காலகட்டத்தில் நம்முடைய பேணுதல் சரியானதாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நம்முடைய வளம் சோதனைகளை என்பதை இந்த ஹதீஸ் உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். நபித்தோழர் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மாபெரும் திராட்சை வியாபாரியாக திகழ்ந்தாங்க. அதாவது எதுக்காண்டி இது சொல்லப்படுதுன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய வியாபாரத்தில் ஹலால் ஹராம் பேணுதல் விஷயத்தில், அதே போன்று ஒரு மனிதன் இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய விஷயத்தில் எவ்வளவு பேணிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மாபெரும் திராட்சை வியாபாரியாக திகழ்ந்தாங்க. தொடர்ச்சியாக ஏற்பட்ட விலை வீழ்ச்சியால், அதாவது விலை வீழ்ச்சியால் திராட்சை வீணாகி பெருத்த நஷ்டம் அவர்களுக்கு ஏற்பட்டது. அந்த நேரத்தில் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களின் பணியாளர்களிடத்துல, வேலையாட்களிடத்துல இது குறித்து என்ன செஞ்சாங்க, ஆலோசனை கேட்டாங்க. இது என்ன செய்யலாம், என்ன எப்படி செய்யலாம் என்பதாக ஆலோசித்த பொழுது அந்த பணியாளர்கள் இவ்வாறு சொன்னாங்க, நமக்கு நஷ்டம் ஏற்படாமல் இருக்க, அந்த பணியாளர்கள் சொன்ன அந்த விஷயம், நமக்கு நஷ்டம் ஏற்படாமல் இருக்க திராட்சை பழங்களை மொத்தமாக மது வியாபாரிகளிடம் விற்றுவிடலாம், அது நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும் என்று ஒரு பணியாளர் கூறினார். அதற்கு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த ஆலோசனையை நிராகரித்து விட்டு சொன்னாங்க, திராட்சைகள் அனைத்தையும், அந்த திராட்சைகள் அனைத்தையும் கீழே கொட்டி விடுமாறு கூறிவிட்டு சொன்னாங்க, நான் மதுவிற்காக விற்பனை செய்திருந்தால் அது எனக்கு எவ்வளவு பெரிய கேடு உண்டாக்கி இருக்கும் என்று அங்கலாய்த்து கொண்டார்கள் என்பதாக இந்த வரலாற்று செய்தியில நாம பார்க்கிறோம். அந்த செய்தி அல் முக்னி என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இப்னு குதாமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, இந்த உலகத்துல வாழும் பொழுது நம்முடைய பொருளாதாரம் தவறான வழியின் பக்கம் சென்று அதன் மூலமாக நாம் வளம் பெற்று வாழ்வது அது மிகப்பெரிய ஒரு கேடுகளை உண்டாக்கக்கூடியதாக, அது நமக்கு மிகப்பெரிய ஒரு பாவச் செயலாக இருப்பதாக இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. ஆக நமக்கு லாபம் கிடைச்சா போதும், அது எப்படி போனா நமக்கு என்ன என்பதாக எண்ணிவிடக் கூடாது. நாம கொடுக்கக்கூடிய பொருள் யாருக்கு போய் சேருது, அது எந்த வழியில நம்ம கொடுக்கிறோம் என்பதை நாம அறிந்து கொடுக்க வேண்டும் என்பதை. அப்படிப்பட்ட ஒரு வியாபாரம் தான் சிறந்த ஒரு வியாபாரம். அந்த அடிப்படையில் நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய தீனை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்கின்ற விஷயத்துல அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸுகளை நாம பார்க்கிறோம். ஆகவே மானக்கேடான விஷயங்களை, அதன் தீமைகளையும் அதனால் ஏற்படும் கேடுகளை விட்டும் விளைவுகளை விட்டும் விளைவுகளை அறிந்து விலகி வாழக்கூடிய நற்பேற்றை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா முழு மனித சமூகத்திற்கும் இந்த முஸ்லிம் உம்மத்திற்கும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.